அதிமுக தொடர்ந்து ஏதோ ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கா? போற இடத்துல எல்லாம் தவெக கொடி இருக்கு, அதை நீங்களே பார்த்திருக்கீங்க.
அவங்க நாங்கள் ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி, எங்கள் பொதுச்செயலாளர் சொன்னது மாதிரி பார்த்தீங்கன்னா, எங்கள் பொதுச்செயலாளர் சொல்லியிருக்காரு, அவங்களாக வருகிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாடு வெற்றி கழகத்திற்கு எல்லோருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அவர்கள் அரசியலில் இப்போ தான் பாடம் படிக்கிறாங்க. அவர் ரொம்ப தவறு செய்திருக்க இது எல்லாருமே சேர்ந்து அவர்களை இளைஞர்களாக சில இளைஞர்கள் இருக்கிறார்கள். அதனுடைய தலைவருக்கு எடுத்து சொல்கின்ற வகையில் நாங்களும் அறிவுரையெல்லாம் சொன்னோம். அதன் அடிப்படையில் எங்களுடைய பொதுச் செயலாளர் தொடர்ந்து ஆதரவு தரதுனால அவங்களாக வந்து பொதுச் செயலாளர் வர்ற இடங்கள்லாம் சென்ற இடங்கள்லாம் அவங்களுடைய கொடியை ஏந்தி வாழ்த்து கோஷம் போடுகிறார்கள். இது யாரும் கிடையாது, யாரும் தனிச்சார்
இப்ப போட்டிருக்கிற மேயர் மேலேயே வந்து நிறைய குற்றச்சாட்டு இருக்கு. அடுத்து இப்ப இருக்கிற மேயர் மேலேயே நிறைய குற்றச்சாட்டு இருந்து போயிட்டாங்க. அடுத்த மேயரை நியமிப்பதில் ரெண்டு அமைச்சர்களுக்கு நடுவுல கடுமையான போட்டி நிலவுகிறாங்க சார். அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது எங்களுக்கு தெரியாது, அது என்ன போட்டின்னு. எங்களை பொறுத்தளவுக்கு நியாயமானவர்கள், நேர்மையானவர்கள். இங்கே இனி இன்னொரு ஊழலுக்கு திமுக வரும். இப்பவே மதுரையே கலங்கி போச்சு. திமுக என்றாலே ஊழல் கட்சி என்பதற்கு உறுதியாகி போயிடுச்சு. மதுரையே மாநகராட்சியே இன்னைக்கு கதி கலங்கி போய்விட்டது. மதுரை மக்கள் இன்றைக்கு திமுகவை புறந்தள்ளி விட்டார்கள். 2 அமைச்சர்கள் இன்னைக்கு ஒண்ணுமே செய்யல. நேற்று பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் அவர் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்றாரு. மூர்த்தியை வந்து பார்த்தாராம் பாலம். இந்த பாலம் எங்க காலத்திலேயே வரைபடம் போடப்பட்டு நிதி ஒதுக்கப்பட்டு எங்க அம்மா காலத்தில் 2012 அறிவிக்கப்பட்டு அப்பவே 120 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. அப்புறம் எங்க பொதுச் செயலாளர் 164 கோடி ரூபாய், அப்புறம் 170 கோடி ரூபாய். இந்த வரைபடங்கள் டிபிஆர் தயார் பண்ணதெல்லாம் எங்க காலத்தில் அதே தான். அன்னைக்கு எங்க காலத்திலே எல்லாமே அந்த பேசி முடிக்கப்பட்டு விட்டது. ஒன்னே ஒன்று நார்த்து கேட்டு கோபாலகிருஷ்ணன் அது உரிமையாளர், அவர் தான் காலதாமதப்படுத்தார் நீதிமன்றத்தில். அந்த நீதிமன்றத்தை வழக்கு முடிவு தருவாயில் சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டது. எனவே தான் நாங்கள் பூமி பூஜை போடலையே ஒழிய மதுரைக்குன்னு அவங்க எதுவுமே செய்யலை. நேற்று அமைச்சர் சொல்றாரு, மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் 10 ஆண்டுகளுடைய மக்களுடைய துன்பத்தை போக்குறதுக்கு நாங்கள் எடுத்திருக்கோம் நடவடிக்கை. 10 ஆண்டுகள் நாங்கள் சும்மா இல்லை. மதுரைக்கு இன்னைக்கு மதுரையினுடைய அழகுக்கு, மதுரையை பெருமைப்படுகின்ற அளவுக்கு இன்னைக்கு இருக்கிறதுனா திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தியது இங்க இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள். அதே மாதிரி எங்க பொதுச் செயலாளர் நிதி கொடுத்து உதவியவர் பொதுச் செயலாளர். 8000 கோடிக்கு பணிகள் நடந்திருக்கிறது. இவங்களை மாதிரி சும்மா வாய் பந்தல் போடுறதில்லை. நாங்கள் வாய் பந்தலே போடலை. நாங்கள் எல்லாமே களத்தில் களமாடி இருக்கோம். இதுக்கு அத்தாச்சி முல்லை பெரியாரான இங்கே 10 பாலங்கள் கட்டியிருக்கோம். இந்த 2 பாலத்துக்கும் நான் இதை கூட நேற்று என்னன்னா துணை கேள்வினால மறு கேள்வி நான் கேட்க முடியாமல் போச்சு. அவருக்கு அவராக அதை பந்தல் போட அவரே பேச ஆரம்பிச்சிட்டார், புகழ் வாழ் வைத்த ஆரம்பிச்சிட்டார்.
அதுக்கு துணை கேள்வி இருந்திருந்ததுன்னா, நான் கேள்வி கேட்டு அது வந்திருந்ததுன்னா, துணை கேள்வி வந்திருந்தா அங்கேயே நான் சொல்லியிருப்பேன், திமுக வந்த ஆட்சிக்கு வந்து இந்த 4.75 ஆண்டுகள்ல என்ன செஞ்சீங்க? ஒண்ணுமே செய்யல. இது வந்து நாங்க எங்க காலத்துல கொண்டு வரப்பட்ட பாலம், நாங்க ஒதுக்கிய நிதி அப்படின்றத நான் விழாவாரியாக அதை எடுத்து சொல்லியிருப்பேன். எனக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டதுனால நான் அப்பவும் சொன்னேன், அது இல்லை நீ அப்படின்னு. ரெண்டாவது, நான் எங்கேயோ போய் பங்களா கட்டி அங்கே இருக்கேன்னு, அங்கே இல்லை. 1.5 வருஷம் ஆச்சு இந்த பணி பாலம் தொடங்கி. 1.5 வருஷமா எங்க வீட்டுக்கு போக முடியல, சேரும் சகதியுமா இருக்கு. அதனால அங்கே தோட்டத்தில் போய் அங்கே போய் இருக்கோம். அங்கே ஒன்றும் பெரிய இது இல்லை, நீ யார் வேணாலும் போய் பார்க்கலாம். அவரே அமைச்சரே கூட நேரடியாக பாதை கூட போட விட மாட்டேன்றாங்க, ரோடு கூட போட விட மாட்டேன்றார் இந்த வணிக வரித்துறை அமைச்சர். மாவட்ட ஆட்சித்தலைவர் முறையாக 100 ஆண்டுகள் இருந்த பழமையான வண்டிப்பாதையவே போட விட மாட்டேன்றாங்க. ஆக எவ்வளவு காழ்ப்புணர்ச்சியோடு திமுக இருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு. மதுரைக்கு எதையும் எந்த காலத்திலும் திமுக ஒழுங்காக செஞ்சது கிடையாது. இப்ப இந்த முல்லை பெரியார் கூட்டுக்குடியும் பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை எல்லாமே குண்டும் குழியுமா இருக்கு. இதைத்தான் மதுரை மக்களுடைய உணர்வுகளைத்தான் நான் பிரதிபலித்தேன். எனக்கு தனிப்பட்ட முறையில் இந்த ஆட்சியை குறை சொல்லணும்னா எனக்கு ஒன்றும் இது இல்லை. மதுரையில் மக்கள் படுற கஷ்டங்களை துன்பங்களை இந்த இப்போ பாருங்க, மழை பெஞ்சது எவ்வளோ பாருங்க, நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், துன்பப்படுறோம். எங்கேயும் வேலைக்கு போக முடியல, மதுரை மக்கள் எங்கேயும் போக முடியல, பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போக முடியல பிள்ளைகளை. பார்த்தீங்கன்னா பூரா யூனிஃபார்ம் பூரா அழுக்காயிருது. இதைத்தான் எடுத்து சொன்னேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.